எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இங்கேயே உதவாதவர் அங்கே உதவ போகிறாரா? உங்களுக்கு இந்த தலைப்பு புரியுதா? நம்ம யாரை பத்தி பேசிட்டு இருக்கோம்னு? நான் வந்து இறைவனை பத்தி பேசுறேன். நான் வந்து ராஜயோகம் வந்து 15 வருஷமா ப்ராக்டிஸ் பண்றேன். நான் இங்கே வந்தது வந்து என் கடன் அடையிறதுக்காக வந்தேன். 15 வருஷமா போராடிட்டு தான் இருக்கேன். அப்போ இந்த கேள்வி வருது, இங்கேயே பரமாத்மா பெருசாக உதவி பண்ணலை, இவர் என்ன பண்ண போறாரு சத்தியுகத்தில் திரேதாயுகத்தில்? அதை நான் இங்கே பார்க்கல, இதை நான் கண்முடி பார்த்துட்டு இருக்கேன், அதை நான் பார்க்க போகிறதில்ல, அங்கே போனால் எனக்கு இதெல்லாம் ஞாபகம் இருக்க போகிறதில்ல. அப்போ இந்த கேள்வி வருது, இங்கேயே பெருசாக உதவி செய்யாதவர் அங்கே என்ன பெரிய உதவி செய்ய போறார்? இந்த மாதிரி கேள்வி ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுற உங்களுக்கும் இருக்கா? ஆனால் நான் 15 வருஷமா இருக்கும்போது நீங்களும் பல வருஷங்களா இருப்பீங்களே, 5 வருஷம், 10 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம் அப்படி இருப்பீங்க இல்லையா? இந்த கேள்வி உங்க ஆழ் மனசுல இருக்கா? இந்த கேள்விக்கான விடையை தான் இந்த வீடியோல நம்ம சர்ச் பண்ண போறோம். ஓகே, இப்போ நம்ம என்ன எக்ஸாம்பிள் வச்சு பேசுவோம், நீங்க வந்து உங்களை எக்ஸாம்பிளா வச்சு அதுக்கு ஆன்சர் தேடுங்க, சரியா? இப்போ நான் வந்தது இதுக்கு கடன் அடையிறதுக்காக வந்தேன். கடன் அடையணும், மனைவி குழந்தைங்களோட சுபிக்ஷமாக எங்கேயாவது ஒரு இடத்துல நல்லா இருக்கணும். பிறந்துட்டோம், வாழ்கிறோம், நல்லபடியாக சாவுறோம், இவங்களையும் நல்லபடியாக வச்சுருந்தோம், சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகணும். இதுதான் நம்மளுடைய மினிமம் அஜெண்டாவாக இருந்தது. இதுக்காக தான் வந்தோம். 6 மாதத்தில் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடும், அமெரிக்காவில் எங்கேயாவது போய் செட்டில் ஆகிடுவோம், நல்லா இருப்போம் அப்படின்னு நினச்சி தான் வந்தோம். இன்றைக்கும் இந்த கிரெடிட் கார்டு, இந்த கடன், அந்த மாதிரி போராடிட்டு தான் இருக்கும். ஓகே, இதோடைய ஆன்சர் என்ன? ஆன்சர் என்னென்ன, நம்ம புரிதல் ஒன்று, இறைவனோட புரிதல் வேற ஒன்று. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்போ எனக்கு பல்லு வலி, நான் ஒரு டாக்டர்கிட்ட போகிறேன். ஆக்சுவலாக அவர் வந்து கண்ணுக்கான டாக்டர்னு வச்சுக்கோங்களேன். என்னதான் ஆனாலும் இவர் பல்லை பற்றி பெருசாக ஒன்றும் பண்ண போகிறது இல்லை. இவர் என்ன பண்ண போறாரு, கண்ணுக்கானது தான் சொல்ல போறாரு. ஏன்னா அவர் அதுதான் ஸ்பெஷலிஸ்ட். இந்த எக்ஸாம்பிள் புரிஞ்சுதா இல்லையா? இது வேற மாதிரி சொல்ற மாதிரி. இறைவன் எங்கேயுமே இந்த 15 வருஷம் படிச்சதுல வந்து உன் குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன், உன் பிஸ்னஸை நான் பார்த்துக்கிறேன் இப்படின்னு எங்கேயும் கேரண்டி கொடுத்ததே கிடையாது. அவர் கிளியராக சொல்லுவார், நான் உன் பிஸ்னஸ் பார்க்க வரவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கார்.
இந்த 15 வருஷத்துல ஒரே ஒரு வாட்டி தான் நான் மதுபன் போயிருக்கேன். வந்த 2.5 வருஷத்துக்கு அப்புறம் நான் போகும்போது போன ஃபர்ஸ்ட் மீட்டு அங்கே நான் மனசுல கேள்வி கேட்டது என்னன்னா, என்னுடைய கடன் பிரச்சனை எப்போ தீரும் அப்படின்னு. அவர் வந்த ஒரு அரை மணி நேரத்திலே ஃபர்ஸ்ட் விஷயமா எனக்கு ஆன்சர் பண்ணிட்டார். உன் கார்மிக் அக்கௌண்ட் எப்போ தீருதோ அப்போதான் உன் கடன் தீரும். முடிச்சுட்டு போயிட்டார். இதில் நான் வர்றதுக்கு ஒன்றுமே இல்லை, ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு போயிட்டார். 15 வருஷமா போராடிட்டு இருக்கேன். அப்படின்னா என்ன, என் கார்மிக் அக்கௌண்ட் முடியல, அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகுது. இதுக்கு அவருக்கும் சம்பந்தம் கிடையாது. ஓகேவா? சரி, உடல் ஆரோக்கியத்தை அதாவது பார்க்குறாரா? அதுவும் கிடையாது. அவர் என்ன சொல்றாரு, இங்க 2 பேரோட தான் வந்து கிளாஸ் எடுத்திருக்கிறார். ஒன்று வந்து பிரம்மாவின் சரீரத்தில் வந்து எடுத்தாரு, அப்புறம் தாதியோட சரீரத்தில் வந்து எடுத்தார். 2017 வரைக்கும் வந்தார். எப்பெல்லாம் இவங்க சரீரத்தில் வந்து கிளாஸ் எடுக்கிறாரோ அவங்க இருமுறாங்க, அவங்க உடல் உபாதையெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவர் ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவார், வாத்தியம் சரியில்லை, கிளம்புறான்னு கிளம்பி போயிடுறார். அது சரி பண்ணும், அதெல்லாம் அவர் இறங்குறதே கிடையாது. அவர் என்ன அது கேட்டால் அவர் பதில் சொல்றாரு, ஒருத்தருக்கு நான் உதவி செய்தால் 800 கோடி பேருக்கு நான் உதவி பண்ணி ஆகணும், நான் 800 கோடி பேருக்கும் தந்தை. ஸோ ஒருத்தருக்கு பார்ஷியாலிட்டி நான் பார்க்க முடியாது. அதையும் அவர் அப்படி சொல்லிடுறார். சரி, அப்ப என்னதான் பண்ணுவார் அவர்? அவர் வந்து பதீத பாவனன், தூய்மை இல்லாதவர்களை தூய்மையாக்குவார். இது மட்டும்தான் அவர் ரோல். அவர் வேற எதை பத்தியும் கவலைப்படுறதில்லை. அவருக்கு இந்த கலியுக பிறவி பத்தி பெரிய அண்டர்ஸ்டாண்டிங், பெரிய அக்கறை ஒன்றும் கிடையாது. அவருக்கு வந்து உங்களை ஆத்மாவா பார்க்க கற்றுக் கொடுக்குறாரு, அவ்வளவுதான். ஆத்மாவா புரிதல் இருந்ததுன்னா இந்த வாழ்க்கையை நல்லா புரிஞ்சுப்போம். சரியா? ஸோ பரமாத்மா எங்கேயுமே வந்து உங்க பிசினஸை அவர் குடும்பத்தை பார்த்துக்கிறத பத்தி என்ன தெரியுமா சொல்றாரு அவரு? ஒவ்வொருத்தரும் பூமியில் இருக்க ஒவ்வொருத்தரும் ஒரு குட்டி குட்டி பிரம்மா, அவங்க அவங்க படைப்புன்னு படைச்சிட்டாங்க. எனக்கு 2 பெண் குழந்தைங்க இருக்காங்களா, இது நீ உருவாக்கின, நீ வந்து குட்டி பிரம்மா, 2 குழந்தைங்களை பிறந்து இதை வளர்க்க வேண்டியது உன் தலையெழுத்து, நீ வளர்த்துக்கோ. This is your karmic account, என்ன கூப்பிடாத, என்ன கேட்டா குழந்தை பத்த அப்படின்னு கேட்கிறார். இதுவும் அணில கேட்டிருக்காரு. அப்போ அவர் வேற எதுக்கோ நம்மளை ரெடி பண்றாரு, நம்ம வேற ஏதோ கேட்டு வந்திருக்கிறோம். ஓகேவா? ஸோ இவன் கடன் அடையணும்னு வச்சுக்கோங்களேன், நான் போயிருக்க வேண்டிய இடம் என்னன்னா, கடனை அடைக்கிறதுக்கு இங்க லௌகிகத்துல பெரிய பிரில்லியண்டான ஆளுங்கள்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட போயிருக்கணும், அவங்க கிட்ட கிளாஸ் எடுத்துருக்கணும். மேபி 6 மாசத்துலயோ 1 வருஷத்துலயோ 2 வருஷத்துலயோ அந்த கடனை விட்டு வெளியே வந்திருக்கலாமா இருக்கும். இவர் வந்து கடனை அடைக்கிறேன் அதுக்காக சாந்தி தாமத்திலிருந்து இறங்கி வரல. அவர் முழு உலகத்தையும் மாத்தி 800 கோடி பேரோட கணக்கு வழக்கை முடிச்சுட்டு வீட்டுக்கு கூட்டின்னு போறதுக்கு வந்திருக்கிறார், அவ்வளவுதான்.
இந்த ஒரு புரிதல் வந்ததுன்னா தான் நமக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்கும். அவர் என்ன சொல்ற, கலியுக வாழ்க்கை ஒண்ணுமே இல்லைப்பா, உன்னை வந்து சத்தியுகத்துல ராஜாவாக்குறேன், அதுக்காக வந்திருக்கிறேன். நமக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்டே கிடையாது. எதுவும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. சத்தியுகத்துல ராஜாவா வரணும்னு இன்ட்ரெஸ்ட் இல்லை. சத்தியுகத்துல இப்போ வேற ஒரு பயம் வருது. என்ன பயம் வருதுன்னா, டிராமால அவர் சொல்றது தான், நீங்க தான் அதிகமா சுகம் பார்த்துருக்கீங்க, நீங்க தான் அதிகமா துக்கம் பார்ப்பீங்க. இந்த கிறிஸ்துவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கம்மியான பிரிவுக்கு தான். நமக்கு வந்து 84 பிரிவுனா அவங்களுக்கு 40 பிரிவு இருந்தால் பெரிய விஷயம். அதனால அவங்க நிறைய சுகத்தையும் பார்க்கறது இல்லை, நிறைய துக்கத்தையும் பார்க்கறது இல்லை அப்படின்றார். நம்ம துக்கத்தை பார்க்கும்போது தெரியுது அங்க நிறைய சுகம் கிடைக்குது போல இருக்குது, அதனால தான் இங்க ரொம்ப கஷ்டப்படுறோம் போல இருக்கு, அதனால எனக்கு சுகமும் வேணாம். இந்த எண்ணம் தான் அதிகமாக வருது. சத்தியுகத்துல ராஜாவே வேணாம், எனக்கு அங்க வெட்டியா தானே இருக்குது கடைசி அது கொடுத்துரு, இங்க அனுபவிக்க முடியாது. வரலாம் ஒரு இடத்துல நிறைய சுகம் பார்த்துட்டு முடிச்சு அதிகம் துக்கம் பார்க்க வேண்டிய வரும்போது என்ன தோணுது, எதுவும் வேணாம், சுகமும் தேவை. இறைவனே அந்த சுகத்தோட பாட்டில் வர்றதே இல்லை. சத்தியுக திரேதாயுக பாட்டில் அவர் எங்க இருக்காரு? வானப்பிரஸ்த நிலையில இருக்காரு. படைச்சனுக்கே தெரியுது என்னன்னா, சுகத்தோட பாட்டில் உள்ள வந்துட்டோம்னா துக்கம் அனுபவி. பரமாத்மா ஒரு வாணியில என்ன சொல்றாருன்னா, நான் அதாவது இறைவனே சுகத்தோட பாட்டுக்குள்ள வந்துட்டாருன்னா துக்கம் நடிச்சே ஆகணும். துக்கத்துல வந்தா அவரை காப்பாற்ற இனி ஒரு சிவன் வர வேண்டியிருக்கும், இனி ஒரு பரமாத்மா வர வேண்டியிருக்கும். அதனால நான் இந்த விளையாட்டுக்குள்ள வர்றதே கிடையாது. நான் வர்றது வந்து கிளாஸ் எடுத்துட்டு போறதுக்காக வரேன். நான் வந்து அம்மாவோட கருவுல பிறக்கிறதே கிடையாது. நான் பிரம்மாவின் சரீரத்தில் வரேன், கிளாஸ் எடுக்கிறேன். அதுக்கப்புறம் தாதியோட சரீரத்தில் வரேன், கிளாஸ் எடுக்கிறேன், போயிட்டே இருக்கேன். நான் ஆத்மாவாகவே இருக்கேன். எனக்கு வந்து இந்த சரீரமே வேண்டாம். படைச்சவனுக்கே தெரியுது சரீரம் எடுக்கிறது வந்து ரிஸ்க் தான். அதனால அவர் எடுக்கிறதே கிடையாது. அவர் புத்தாலி பண்றாரு, தப்பிச்சிட்டாரு. சரியா? அப்ப ராஜயோகம் பிராக்டிஸ் பண்றவங்க கிளியர் கட்டா புரிஞ்சுக்க வேண்டியது, உங்களுடைய வாழ்க்கை பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு இறைவன் வரவில்லை. அது இல்லை அவரோட அஜெண்டா. இது நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் வந்திருக்கிற அஜெண்டா வேற, நம்மளை தூய்மையாக்குறது. சரி, அவர் வந்து கடவுளுங்க, அவருடைய லட்சியமே வேற. நம்ம எதிர்பார்த்து வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கை வேற. ஓகே, ஸோ நம்ம எதிர்பார்ப்பு வேற, அவர் கொடுக்க தயாரா இருக்கிறது வேற. ஆனால் அவரோட ஆக்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து நம்மளோட ரொம்ப பெரிய லெவல். அதாவது நம்ம வந்து பீனட்ஸு சாதாரண விஷயத்துக்கு எதிர்பார்க்குறோம். அந்த குசேலங்கிட்ட கொடுக்க அவல் அரிசி இருக்க மாதிரி, அந்த அரிசி மட்டும் கிடைச்சா போதும் பாருங்க அப்படின்ற மாதிரி அவர் மாளிகை தர தயாரா இருக்காரு. அவரோட அண்டர்ஸ்டாண்டிங் லெவல் வேற, நம்ம இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங் லெவல். புரியுதுங்களா? ஸோ ராஜயோகியா இருந்தா மட்டும் பத்தாது, புத்திசாலியாவும் இருக்கணும். அப்படின்னா என்ன, இறைவன் எதுக்கெல்லாம் கொடுப்பார், அவரோட குடை நிழல்ல இருந்தா திருப்தியா இருப்பீங்க. ஆக்சுவலா இன்னைக்கு என்ன கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, 3 வேளை உணவு இருக்கு, உண்மையா இருக்கு, அதுல சந்தேகமே இல்லை. 15 வருஷமா இருக்கேன்னா 15 வருஷமும் சாப்பாடுக்கு லாட்டரி அடிக்கல. கஷ்டம் வந்திருக்கு, அரிசி அடுத்த நாள் வாங்க முடியாத கஷ்டம்லாம் வந்திருக்கு, அதுக்காக பட்னி இருந்துட்டேன் அப்படின்னு இருந்ததே கிடையாது.
கடவுள் புண்ணியத்தில் எனக்கு 52 வயசு ஆகுது. இன்னைக்கு வரைக்கும் நான் இருக்கிற வீடு சொந்த வீடு தான். நான் வாடகை வீட்லேயும் இருந்திருக்கிறேன். ஆனால் அந்த டைம்லேயும் வாடகை ரொம்ப கம்மி. நீங்கள் நம்பவே மாட்டீங்க, 30 ரூபா தான் அப்போ வாடகை. அது கவர்மெண்ட்டோடதே இருந்ததுனால 30 ரூபா தான் வாடகை. ஸோ 52 வயசு வரைக்கும் அது மாதிரி போட்டுக்கிறது துணியே இல்லை, கீஞ்சு போன உடல் தான் அப்படியும் கிடையாது. இந்த மூணும் கொடுத்துருக்கிறார். இந்த டிராமால ரொம்ப விசேஷமான விஷயம் பாருங்களேன். மனிதன் உயிரோட இருக்கணும்னா குறைஞ்சது 3 நிமிஷத்துக்கு காத்து இருந்தே ஆகணும். அந்த 3 நிமிஷத்துக்கு காத்து இல்லைன்னா செத்தே போயிடுவான். அது எல்லாருக்குமே கொடுத்துறாரு. 800 கோடிக்கும் தந்துடுறேன். ஏன்னா நடிச்சா தானே இந்த டிராமா கணக்கு வழக்க முடிக்க முடியும். அது மாதிரி சாப்பிட்றதுக்கு பாருங்களேன், பரமாத்மா வாணியில சொல்ற ஒரே கேரண்டி என்ன தெரியுமா? கடைசி காலத்துக்கு நீங்க என்ன நம்பிட்டே இருந்தீங்கன்னா என்ன நினைவில் என்ன 2 ரொட்டி நான் தரேன்றார். பொதுமக்களுக்கு அதுவும் கிடையாது. அது அந்த கான்ஃபிடன்ஸ் அவர் கொடுக்கறது கிடையாது. பஞ்ச பட்டினியில மக்கள் சாவாங்கன்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன? அவங்களுக்கு அது கிடைக்கவும் கிடைக்க போறதில்லை, உணவு கூட கிடைக்க போறதில்லை. நமக்கு 2 ரொட்டியாவது கிடைக்கும். ஏன்னா நினைக்கிறோம்ல, ஆத்மாட்ட புரிதல் நினைவு பண்றோம்ல. இதுக்கு மினிமம் இதுதான் அவர் கேரண்டி கொடுத்துருக்க, வேற எதுவுமே கொடுக்கல. ரொட்டி தரேன், அது கூட சப்ஜி தரேன்னு கூட சொன்னது கிடையாது. அது கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாது. கரண்ட் இருக்காதுன்றதால தான் வீட்டில் சோலார் போட்டுக்காங்கன்றார். இனி வரக்கூடிய நாட்கள் ரொம்ப மோசமாக தான் இருக்க போகுது. அப்போ இறைவன்கிட்ட நம்ம எதிர்பார்ப்பு என்னன்றது கிளியரா இருக்கிறது நல்லது. என்ன எதிர்பார்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்கிறது தான் புத்தால்தனம். அடிக்கடி அவர் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, ஸ்ரீராமன் ராஜாவாவே இருந்தாலும் காட்டில் இருக்கும்போது எப்படி எளிமையா இருந்தாரோ அந்த மாதிரி எளிமையா இருங்க. இதுதான் பரமாத்மா கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட். ஸோ உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன வேணா இருக்கலாம். அவர் அதுக்கெல்லாம் டான்ஸ் ஆட மாட்டார், டான்ஸே ஆட மாட்டார், கவலையே பட மாட்டார். இப்போ நம்ம ஒன்று பிளாக்மெயில் பண்ணுவோம் இறைவன்கிட்ட, நான் தற்கொலை பண்ணிக்கிறேன் அப்படின்னு பிளாக்மெயில் பண்ணுவோம். தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க, ஒரு நாளுக்கு 1 மில்லியன் மக்கள் டெய்லி சாகுறாங்க, 10 லட்சம் பேர் டெய்லி சாகுறாங்க. அதான் சரீரம் ஓட்டுறாங்க. அவரா நீங்க செத்தா கவலைப்பட போறாரு? சான்ஸே இல்லை. அந்த 10 லட்சத்துல நீங்களும் ஒருத்தர், அவ்வளவுதான். ஸோ அவரை நீங்க பிளாக், காலனுக்கெல்லாம் காலனுங்க, யமனுக்கெல்லாம் யமன். மொத்தமாக 800 கோடி பேர் 99.99% மக்களை மொத்தமாக கூட்டின்னு போக போறாரு. அவர் வந்து இந்த உயிர் சரீரம் ஓடுறதை பற்றிலாம் கவலையே பட போறது இல்லை. ஸோ நீங்கள் அவரெல்லாம் பிளாக்மெயில் பண்ண முடியாது. ஓகே, அப்போ இங்கேவே உதவாதவர் அப்படின்ற டைட்டிலுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புரிதல் அந்த லட்சத்தில் இருக்குன்னு அர்த்தம். நம்ம எதிர்பார்த்தது அது, ஆனால் அவர் கொடுக்க வந்தது வேற. அப்போ நான் கேட்டது கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரே, இதான் என்னோட வேலைன்னு சொல்றாருல, புரியுதுங்களா? அப்போ நீங்க ஒரு குரு கிட்ட போறீங்க, நீங்க ஒரு இன்ஜினியரிங் பெஸ்டா வருவீங்கன்னு நினைச்சு ஒரு குரு கிட்ட போய் தேடி படிக்க போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவர் நம்ம திறமைகள்லாம் பார்த்துட்டு என்ன நினைக்கிறாருன்னா, நீ இன்ஜினியரிங் லாய்க்கு இல்லடா, நீ டாக்டருக்கு தான் லாய்க்கு அவர் நினைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். நம்மள டாக்டருக்கு அவர் மோல்டு பண்றாருன்னு இன்னைக்கு அது புரியாது. நாளைக்கு நம்ம டாக்டர் ஆகி நல்ல டாக்டர் ஆன உடனே, ஓ ஓகே, நான் வாழ்க்கையில டாக்டருக்கு தான் பெஸ்ட்டு போல இருக்கு, இன்ஜினியர் நான் தான் நினைச்சேன் போல இருக்கு, அதுதான் பரமாத்மா பண்றேன்.
நம்ம இந்த லௌகிக வாழ்க்கையில் 800 கோடியில் எங்கேயோ பிறந்தோம், வாழ்ந்தோம், போனோம். யாருக்கும் பெருசாக தொந்தரவு இல்லாமல், நானும் கொஞ்சம் தொந்தரவு இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் போதுன்றது தான் நம்மளோட அண்டர்ஸ்டாண்டிங். ஆனால் அவர் நம்மளை என்ன நினைக்கிறாருன்னா, நம்மளை ராஜயோகியாக மாற்றி, தேவதையாக மாற்றி, சத்தியுகத்தில் திரேதாயுகத்தில் பெரிய பவர்ஃபுல்லான போஸ்டிங்கில் வரணும்னு அவர் ஆசைப்படுறாரு. அவர் ஆசைப்படுறது வேற லெவல், நம்ம ஆசைப்படுறது இந்த லெவல். ஓகே, அதனால தான் நமக்கு என்ன தோணுதுன்னா, இறைவன் பெருசாக உதவி பண்ணுறது இல்லை, இங்கேயே உதவாதவர் அங்கே என்ன உதவ போறாரு? இங்கே இருக்கிறது கண்ணு முன்னாடி பார்க்குறோம். 15 வருஷமா நான் ஃபாலோ பண்ணுறேன், 15 வருஷமா நான் பார்க்குறேன், எனக்கு என்ன நடக்குதுன்னு நான் பார்க்குறேன். அங்கே சத்தியுகத்திலே தானே எனக்கு நான் அடுத்த பிரிவு போன பிரிவு ஞாபகம் இல்லை, அடுத்த பிரிவு எங்கே ஞாபகம் இருக்க போகுது, என்ன பண்ண போறாரு? அப்போ என்ன கேரண்டி பரமாத்மா கொடுப்பாருன்றதுக்கு என்ன கேரண்டி? என்ன கேரண்டின்னா, 63 ஜென்மமா பக்தி செய்தவர்கள் தான் இந்த சிஸ்டம்குள்ள வருவாங்க. நான் 63 ஜென்மம் பக்தி பண்ணேன்னு எனக்கு எங்க தெரியும்? கொண்டு வந்திருக்காருல, இதை பண்ணார்ல, 63 ஜென்மம் பக்தி பண்ணதுக்கு என்ன உள்ள கொண்டு வந்தார்ல, 15 வருஷமா வச்சுக்கிறார்ல, இனி ஒரு நாட்களும் வச்சுப்பார்ல, அப்ப அங்கேயும் கொடுப்பார்ல. 63 ஜென்மம் பக்தி பண்ணேன்னு ஒரு ராஜயோகிக்கு ஞாபகம் இருக்காது. நான் போன பேரும் யாருக்கும் ஞாபகம் இல்லை. அப்போ எல்லா ராஜயோகியும் கரெக்டாக இவங்க டச் பண்ணி உள்ள கொண்டு வர தெரிஞ்சவருக்கு சத்தியகந்திர தரமாட்டாரா அண்ணா? ஓகே, அப்போ இந்த தாட்லாம் வர்றதுக்கு காரணம் என்ன? எனக்கு எந்த உதவியும் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறதுக்கு தாட்டு காரணம் என்ன? மாயை. நம்ம மனசுல வரக்கூடிய கெட்ட தேவையில்லாத சிந்தனைகள், குழப்பங்கள். மாயோட வேலையை தானே. நம்மளை எப்படிடா இறைவனோட அப்படியே டிட்டாச் பண்ணி விட்டுறலான்றது தான் மாயோட வேலை. நம்ம தான் புத்திசாலியாக இருக்கணும். அப்போ நம்மளுடைய தேவைகளை அதை மாற்றிக்கணும். இப்போ ஒரு விஷயம் சொல்ல பாருங்களேன், இப்போ கடன் சொல்கிறேன் இல்லையா, இந்த கடன் முடிஞ்சிச்சுன்னே வச்சுக்கோங்களேன், எல்லா கடன் தீர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கலியுக கடைசி வரைக்கும் நான் நல்லா இருக்க போகிறேன்னு அர்த்தமா என்ன? அப்புறம் உடல் நோயாக இருக்கலாம், எழுந்து நடக்க முடியாமல் இருக்கலாம், வீடியோ போட முடியாத அளவுக்கு பேசவே முடியாமல் போகலாம், என்ன வேணால் நடக்கலாம்ல. ட்ராமா. அடுத்த ஒரு பிரச்சனை வரும்ல, கலிகாலம் தானே, பிரச்சனைக்கா பஞ்சம், வேற ஏதாவது ரூபத்தில் ஒரு பிரச்சனை வரும். இப்போ கடன் நினச்சி உள்ளே வந்தோம், கடனோட போராடின்னு இருக்கோம், அதுதான் பெருசாக தெரியுது. நாளைக்கு வேற ஏதாவது பிரச்சனை வந்தா அது இதோட பெரிய பிரச்சனையாக தெரியும்ல. இப்போ பாருங்களேன், இப்போ யுக்ரைனில் போர் நடக்குது, ரஷ்யா யுக்ரைன் போர் நடக்குது, இங்கே பாலஸ்டீன் இஸ்ரேல் போர் நடக்குது. அதே மாதிரி பாரத் இந்த மாதிரி டெய்லி பாம்பு விழுதுன்னு வச்சுக்கோங்க, எஸ்பெஷலி சென்னை மேலே விழுந்துனே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நிம்மதி இருக்க முடியுமா என்ன? அப்போ நம்ம என்ன நினைப்போம், ஐயோ கடனே பரவாயில்ல போல இருக்குன்னு நினைப்போம். கரெக்டா? ஸோ இது புரிஞ்சுக்கோங்க, நம்ம ஒவ்வொருத்தரும் இறைவன்கிட்ட கேட்டு வந்த விஷயம் வேற, இறைவன் கொடுக்குற விஷயம் வேற.
இறைவன் வந்து அவர் சொல்றாரு, அவரோட தொழில் வந்து பதித்த பாவனன், தூய்மை இல்லாதவரோட தூய்மையாக்குறது. ஸோ அவர் வேற ஒரு அஜெண்டாவோட வந்திருக்காருங்க. அவரோட அஜெண்டா என்னன்னா, கல்பத்தை முடிக்கணும், அடுத்த கல்பத்தை ஸ்டார்ட் பண்ணணும். சனாதன தர்மம் இன்னைக்கு காணவே காணும். சனாதன தர்மத்தை திருப்பி ஸ்தாபனம் பண்ணணும். சத்தியுகத்திலும் திரேதாயுகம் 33 கோடி பேர் இருந்தா 33 கோடி பேர் திருப்பி உருவாகணும். இதெல்லாம் தான் அவர் அஜெண்டா. அந்த லிஸ்ட்ல நீங்களும் நானும் இருக்கிறதுனால ராஜயோகியா இருக்கும், அவ்வளோதான். அவர் வந்து உங்க குடும்ப பிரச்சனை என் குடும்ப பிரச்சனை பார்க்க வரல, புரிஞ்சுக்கோங்க. நீங்க அவர் நினைவுல இருக்கிற வரைக்கும் ஒரு ப்ரொடெக்ஷன் கிடைக்கும், அவ்வளோதான். உங்க கழுத்துல கத்தி வருதா இவ்வளோ வரைக்கும் வரும், வெட்டாது, அவ்வளோதான். இந்த கேரண்டி தரார். அவர் கூட நிலையில இருக்கும்போது அந்த சப்போர்ட் கிடைக்கும். எவ்வளோ பெரிய பிரச்சனையும் அந்த வெண்ணெயில் இருக்க முடி எடுக்கிற மாதிரி எடுத்து நம்மளை காப்பாற்றி வெளியே விட்டுருவார். அந்த இதெல்லாம் பண்ணுவார். ப்ராப்ளம் முடியறதுக்கு உங்க கார்மிக் அக்கௌண்ட் முடியணும். அது வரைக்கும் உள்ளே வர மாட்டேன். அவர் பிரம்மாக்கே பண்ணல, பெரிய தாதிங்களுக்கே பண்ணல, உங்களுக்கு எனக்கு என்ன பண்ண போறாரு? கார்மிக் அக்கௌண்ட் நம்மளுது, நம்ம தான் சால்வ் பண்ணணும். அதுக்கு நினைவு பண்ணி சால்வ் பண்ண ட்ரை பண்ணணும். இல்லை உடல் நோய் வந்து அனுபவிச்சு சால்வ் பண்ணிக்கணும். ஓகேவா? இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் எந்த லட்சத்தில் இருக்கீங்க? உங்கள் புரிதல் என்ன? நீங்கள் நினச்சி வந்தது ஒன்று, பரமாத்மா வேற ஒன்று கொடுக்குறாரா? நீங்கள் நினச்சது ஒன்று தான் கரெக்டாக தான் கொடுத்துட்டு இருக்காரா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, எனக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.